ஒரு வெறுங்காடு வாங்குற ரேட்டில் ஒரு சூப்பரான தோப்பையும் உங்களுக்கு தரம் பார்த்துக்கோங்க. ஒரு எட்டரை ஏக்கர் இளநீ தோப்பு தான் நீங்கள் பார்க்க போகிறோங்க. ஊரை ஒட்டி கிழமை நீளமாக சூப்பரான மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய கண்ணு போட்டு நாலு வருஷமேன ஐநூற்றி அறுபது மரம் உள்ள ஒரு அருமையான தோப்புங்க. இந்த லேண்டில் இருக்கக்கூடிய வசதியை பற்றி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உள்ளுக்குள்ள ஒரு தனி கிணறு, அது வந்து ஐம்பது அடிங்க. தண்ணி பார்த்துக்கோங்க, மேலாப்பில் இருக்குமாக்கு. ஒரு ஏழு ஹெச்பியில் வந்து இதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு போர் இருக்குது, ரெண்டு போர்லேயுமே நல்ல தண்ணி ரன்னிங்கில் இருக்குதுங்க. லேண்டை சுற்றியுமே வந்துட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்குள்ளே நீங்கள் எல்லா பக்கமுமே வந்து போயிட்டு வர அளவுக்கு வந்து தடம் போட்டு வச்சிட்டாங்க. கார்லேயே வந்தாலும் சரி, இப்படி போய் இப்படி திரும்பி வர அளவுக்கு தடம் வந்து ஜம்முன்னு போட்டு வச்சிட்டாங்க. உடுமலைப்பேட்டைக்கு வடக்க கரெக்டாக ஒரு பதினேழே கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்குது. எம்டி லேண்டே இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம இந்த இளநீ தோப்பை, அதாவது ஊரை ஒட்டி இப்படி ஃபென்சிங் போட்டு சும்மா எல்லா சௌகரியத்தோட ஒரு ஏக்கரை வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராவது ஒரு பல்காக இந்த மாதிரி ஏதாவது தோப்பு, நல்ல தோப்பு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோலேயே ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.